ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணர், அவரது சகோதரர் பலராமர் மற்றும் அர்ஜுனன் ஆகிய மூவரும் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது நேரம் கடந்து நள்ளிரவு ஆகிவிட்டது. அதனால் மூவரும் ஒரு இடத்தில் தங்கி உறங்கிவிட்டு விடிந்த பின் செல்லலாம் என்று முடிவெடுத்தார்கள். காட்டில் கொடிய மிருகங்கள் இருக்கும் காரணத்தினால் மூவரும் ஒரே நேரத்தில் உறங்கக்கூடாது. அதனால் ஜாமத்திற்கு ஒருவர் உறங்காமல் மற்ற இருவருக்கும் காவல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதன்படி முதலில் அர்ஜுனன் காவல் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் தூங்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென ஒரு புகை மண்டலம் தோன்றியது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளியே வந்தது. அந்த உருவம் அகலமான மூக்கும் கோர பற்களும் பெரிய கண்களுமாக இருந்தது. ஒரு மரத்தடியில் பலராமரும் ஸ்ரீ கிருஷ்ணரும் தூங்குவதையும் அவர்களுக்கு அர்ஜுனன் காவல் இருப்பதையும் கண்ட அந்த உருவம் தூங்கிக் கொண்டிருந்த அந்த இருவரின் அருகில் சென்றது. அதை கண்ட அர்ஜுனன் கோபத்துடன் அந்த உருவத்தை தடுத்தான். அப்போது அந்த உருவம் அர்ஜுனனிடம் உறங்கிக் கொண்டிருக்கும் அவர்கள் இருவரையும் தான் கொல்லப்போவதாகவும் அதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அர்ஜுனனிடம் கேட்டது. அதை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட அர்ஜுனன் அந்த உருவத்தை தாக்கினான். அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதன் உருவமும் பெரிதாகியது. இதை கண்ட அர்ஜுனன் இன்னும் மிகுந்த ஆக்ரோசத்தோடு அந்த உருவத்துடன் சண்டையிட்டான். அப்போது அதன் உருவம் பூதாகரமாகியது. பின் அது அர்ஜுனனை பலமாக தாக்கிவிட்டு அங்கிருந்து மறைந்தது. இரண்டாம் ஜாமத்திற்கு காவல் இருப்பது பலராமர் முறை என்பதால் அவரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் உறங்க ஆரம்பித்தான். இப்போது பலராமர் காவல் இருந்தார். அப்போது மீண்டும் அந்த உருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனிடம் கூறியது போலவே பலராமரிடமும் கூறியது. அதை கேட்டு கோபம் கொண்ட பலராமரும் அந்த உருவத்துடன் கடுமையாக சண்டையிட்டார். ஆனால் அந்த உருவமும் அடிபணிவதாய் இல்லை. பலராமரின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதன் உருவமும் பெரிதானது. பின்பு அர்ஜுனனை தாக்கியதைப் போலவே பலராமரையும் கடுமையாக தாக்கிவிட்டு அங்கிருந்து மறைந்தது அந்த உருவம். மூன்றாம் ஜாமம் காவல் இருப்பது ஸ்ரீ கிருஷ்ணரின் முறையாகும். அதனால் அவரை எழுப்பிவிட்டு பலராமர் படுக்க சென்றார். இப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் காவல் இருந்தார். இப்போதும் அந்த பொல்லாத உருவம் தோன்றியது. அந்த உருவத்தை கண்ட கிருஷ்ண பரமாத்மா பலமாக சிரித்தார்.
இதை கண்டு ஏன் சிரிக்கிறாய் என்று கிருஷ்ணரிடம் அந்த உருவம் கேட்டது. அதற்கு பகவான் கிருஷ்ணர், உனது தூக்கிய பற்களையும் பெரிய முட்டை கண்களையும் கண்டுதான் என் சிரிப்பை அடக்க முடியவில்லை என்று கூறினார். கிருஷ்ணர் தன்னை கேலி செய்வதைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் அந்த உருவம் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சண்டை போட்டது. ஆனால் கிருஷ்ணரோ தன் புன்னகை மாறாமல் அக்கொடிய உருவத்துடன் சண்டையிட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க அந்த உருவத்தின் பலமும் அதன் உருவமும் குறைந்து கொண்டே போனது. இறுதியில் அந்த உருவம் சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது. உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த புழுவை எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்தார். பொழுதும் விடிந்தது. பலராமரும் அர்ஜுனனும் உறக்கத்தில் இருந்து எழுந்தார்கள். அவர்கள் இருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்ததையும் அது அவர்களை தாக்கியதையும் பின்னர் அந்த உருவம் வளர்ந்து வளர்ந்து பெரியதாகியதை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தனது துணியில் முடிந்து வைத்திருந்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் நேற்று ஜாமத்தில் தீவிரமாக சண்டை போட்ட உருவம் இதுதான் என கூறினார். மேலும் கிருஷ்ணர், நீங்கள் இந்த உருவத்துடன் சண்டையிடும்போது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் உருவமும் அதிகரித்தது. ஆனால் நான் சிரித்துக்கொண்டே அந்த உருவத்தோடு சண்டையிட்டேன். அதனால் அதன் பலமும் உருவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாக அது மாறிவிட்டது. வம்பு சண்டைக்கு வருபவனை விட்டு புன்னகையோடு வெளியேறி விலகி சென்றுவிட்டால் அவன் ஒரு புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தை குறைப்பவனே ஞானி என்ற உண்மையை அங்கு எடுத்து காட்டினார் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த உபதேசம் நமக்கும் வாழ்வின் பல சூழ்நிலைகளுக்கும் பொருந்தும். இப்படித்தான் நாமும் பல விஷயங்களில் எதிர்காரியம் செய்யாமல் இருந்தாலே போதும், அந்த விஷயம் மிகப்பெரிய பிரச்சனை ஆகாமல் பிசுபிசுத்து இந்த புழு போல் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.